நம்மளுடைய பஞ்ச் டைலாக் என்னன்னா, பெரியவர்கள் அல்லது நமது முன்னோர்கள், பெரியவர்கள் நமது முன்னோர்கள் அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி, பாட்னாரு, அடுத்து வந்து நம்மளுடைய அப்பா அம்மா, எல்லாருமே முன்னோர்கள் தான். அவங்க சேர்த்து வச்ச சொத்து, மரியாதை, பெருமை, செல்வம், தங்கம் எல்லாம் வந்து குறையக்கூடாது. ரெண்டாவது அதை நம்ம விரும்பவும் கூடாது. இது எல்லாமே, அதாவது சொத்து, மரியாதை, பெருமை, செல்வம், தங்கம், இது எல்லாமே வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம சேர்த்து வச்சுட்டு போகணும். அவங்க வந்து 100 பவுன் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா நம்ம வந்து 200 பவுனை சேர்த்து வச்சுட்டு போகணும். அந்த 100 பவுனை விற்றுட்டு 50 பவுனு, 25 பவுனு நகை இல்லாமல் அந்த மாதிரி வந்து அவங்க சம்பாரிச்சதில் நம்ம வந்து செலவழிச்சிட்டு போகக்கூடாது. நம்ம வந்து வருங்கால சந்ததிகளுக்கு நம்ம கஷ்டப்பட்டாலும் சேர்த்து வச்சுட்டு போகணும். அதே மாதிரி வந்து 100 ஏக்கர் வச்சுருந்தாங்கன்னா நம்ம 200 ஏக்கரா வச்சுட்டு போகணுமே தவிர 50 ஏக்கராவோ 25 ஏக்கராவோ அவங்க சொத்தை நம்ம விற்று சந்தோஷமாக வாழக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டுனாலும் சம்பாரித்து வருங்கால சந்ததிகள் சந்தோஷமாக வாழ நாம் வந்து பாடுபட்டு சேர்த்து வச்சுட்டு போகணும். அதாவது சொத்து, மரியாதை, பெருமை, செல்வம் எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டாலும் வருங்கால சந்ததிகளுக்கு சேர்த்து வச்சுட்டு போகணும். எப்படி இருக்கு சொல்லுங்கள்.